நாம் தினமும் பயன்படுத்தும் வார்த்தைகள் நம்முடைய அனுபவங்களையும் உறவுகளையும் வடிவமைக்கும் தனித்துவமான சக்தி கொண்டவை. அவை நம்மை குணப்படுத்தவும், ஊக்கமளிக்கவும், உற்சாகம் தரவும், சில சமயம் பிளவு மற்றும் வலி ஏற்படுத்தவும் முடியும். ஒவ்வொரு சொற்களும் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் அவற்றை பொறுப்புடன் மற்றும் சிந்தனையுடன் பயன்படுத்துவது அவசியம். வார்த்தைகளின் தாக்கம் நம்மைச் சுற்றியுள்ளவர்களின் மனதில் நிலைத்திருக்கும் என்பதால் அவற்றை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் பேசும் வார்த்தைகள் கேட்கும் நபர்களின் மனநிலையைப் பொறுத்து பல்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தினரிடம் மென்மையான மொழி நம்பிக்கையை வளர்க்கும், நண்பர்களிடம் நேர்மையான உரையாடல் மதிப்பையும் ஒத்துழைப்பையும் உருவாக்கும். நம்மை முன்மாதிரியாக காண்பவர்களுக்கு நம்முடைய சொற்கள் அவர்களின் எண்ணங்களையும் செயல்களையும் வழிநடத்தும். ஒவ்வொரு சூழலிலும் வார்த்தைகளை சீராக தேர்ந்தெடுத்து உரையாடலை தெளிவாகவும் மதிப்புடன் அமைத்துக் கொள்ள வேண்டும். உறவுகளின் தன்மையைப் பொறுத்து நாம் பயன்படுத்தும் மொழியை மாற்றிக்கொள்வது மிகவும் முக்கியம். குடும்பத்தினரிடம் மென்மையும் அன்பும், நண்பர்களிடம் நேர்மையும் மரியாதையும், பின்தொடர்பவர்களுக்கு ஊக்கமும் வழிகாட்டுதலும் வழங்கும் வார்த்தைகள் நம் கருத்துக்களை தெளிவாகவும் பயனுள்ளதாகவும் கொண்டு செல்ல உதவும். இந்த வேறுபாடுகளை உணர்ந்து வார்த்தைகளை சிந்தித்து பயன்படுத்தினால் உறவுகள் வலுப்பெறும், உரையாடல்கள் அர்த்தமுள்ளவையாக அமையும். இது விஜி பிரகாஷின் சிந்தனைமிக்க கருத்து.